அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, ஹதீஸும் படிப்பினைகளும் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே இன்னைக்கு நம்ம முஸ்லீம் ஹதீஸ் தொகுப்புலேருந்து ஒரு ஹதீஸை பார்க்க போகிறோம். இந்த ஹதீஸ் 6945வது ஹதீஸா முஸ்லீம் ஹதீஸ் தொகுப்பில் பதிவிடப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸில் எந்த சம்பவங்களும் குறிப்பிடப்படலை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு போதனை குறிப்பிடப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு போதனை. இதை நம்ம எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம அந்த ஹதீஸை பார்க்கலாமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பலமான இறை நம்பிக்கையாளர் பலவீனமான இறை நம்பிக்கையாளரை விட சிறந்தவரும் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவரும் ஆவார். ஆயினும் அனைவரிடமும் நன்மை உள்ளது. உனக்கு பயன் அளிப்பதையே நீ ஆசைப்படு. இறைவனிடம் உதவி தேடு. நீ தளர்ந்து விடாதே. உனக்கு ஏதேனும் துன்பம் ஏற்படும் போது நான் இப்படி செய்திருந்தால் அப்படி ஆயிருக்குமே என்று கூறாதே. மாறாக கத்தரல்லாஹு வமாஷா ஃபஅல், அல்லாஹ்வின் விதிப்படை நடந்துவிட்டது, அவன் நாடியதை செய்துவிட்டான் என்று சொல். ஏனெனில் இப்படி செய்திருந்தால் நன்றாயிருக்குமே எனும் சொல்லானது ஷைத்தானின் செயலுக்கே வழிவகுக்கும். இங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பலமான இறை நம்பிக்கையாளர், பலகீனமான இறை நம்பிக்கையாளர் அப்படின்னு ரெண்டு வகையான இறை நம்பிக்கையாளர்களை பத்தி சொல்றாங்க. இதுல பலமான இறை நம்பிக்கையாளர் தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானவர், அவர் தான் ரொம்ப சிறந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பார்த்தோன்னா ரெண்டுத்துலேயுமே நன்மை இருக்கு அப்படின்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. பலமான மூமின்னா வந்து எல்லாமே நல்ல காரியங்கள் பண்றவங்க, பலகீனமான மூமின்கள்னா வந்து எல்லாம் கெட்ட காரியம் பண்றவங்கன்னு சொல்ல வரல. ரெண்டு பேர்கிட்டயுமே நன்மை இருக்கு. ஆனா அந்த நன்மையில யார் முந்திக்கிறவங்கன்னு இருக்கு இல்லையா, யார் எல்லா விஷயங்களும் அல்லாஹ்வுக்கு முன்னுரிமை கொடுக்குறவங்கன்னு இருக்கு இல்லையா, அந்த விதத்துல பலமான மூமின் என்ன பண்ணிடுறாங்க, முந்திக்கிறாங்க. இப்போ ஒரு தொழுகை நடக்குது. இப்போ நம்ம பள்ளிவாசல பார்த்தோன்னா முதல் வரிசையில என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் நிற்பாங்க. கடைசி வரிசையிலையும் வந்து நிறைய பேர் நிற்பாங்க. இப்போ முதல் வரிசை கடைசி வரிசைன்னு பார்த்தாலும் தொழுகிற போது எல்லாருமே நன்மையை தான் அடைய போறாங்க. ஆனா முதல் வரிசையில நன்மையை அடையிற மாதிரி கடைசி வரிசையில அடைய முடியாது இல்லையா? ஏன்னா அவங்க எல்லா காரியங்களும் விட்டுட்டு முதல் வரிசையில அந்த நன்மை வேணும், அல்லாஹ் கிட்ட இருந்து அதிக அருளை நம்ம அடையணும்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சரி தொழுகை நேரம் வரட்டும் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, மற்ற வேலைகளை பார்த்துட்டு தொழுகை நேரம் வரும்போது லேட்டாக வருவாங்க. அதனால என்ன ஆகுறாங்க, முதல் வரிசையில் இருக்கவங்களுக்கு வந்து அதிக நன்மையை வந்து அவங்க அடைஞ்சவங்களா ஆகுறாங்க. இப்போ வேணுக்குன்னே வந்து எல்லாரும் கடைசி வரிசைக்கு வரணும்னு நினைக்கிறது இல்லை. ஆனால் முதல் வரிசைக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணமும் அவங்க மனசில் இருந்ததில்லை. எப்போவாவது சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக என்ன ஆகலாம், சில நேரம் நம்ம நன்மையை செய்யணும்னு நினைக்கும் போது அது நேரம் தள்ளி போகலாம். ஆனால் எப்போவுமே சில பேர் என்ன பண்ணுவாங்க, நேரம் கடந்து செஞ்சுப்போம், முதல்ல நம்ம இந்த உலக காரியங்களை பண்ணுவோம் அப்படின்னு அதில் ரொம்ப ஆர்வமாக பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க பண்ண முடியாமல் போகிறதுக்கும் நிறைய சாக்கு போக்கு சொல்லுவாங்க. இதனால பண்ண முடியாமல் போச்சு, அதனால தான் பண்ண முடியாமல் போச்சுன்னு சாக்கு போக்கு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பலமான இறை நம்பிக்கையாளர் எந்த சாக்கு போக்கும் சொல்ல மாட்டான். அவன் என்ன பண்ணுவான், எந்த வேலையாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு முன்னுரிமை கொடுத்து செய்யக்கூடியவனாக இருப்பான். அப்போது ஒரு பலமான மூமின் எல்லா நேரங்களிலுமே அல்லாஹுடைய காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தவனாக இருப்பான். அவனுக்கு பை டிஃபால்ட்டாக எப்படி இருக்கும்னா, எதை யோசித்தாலும் இந்த நேரத்தில் தொழுகையை மிஸ் பண்ணிடக்கூடாது, இந்த நாளில் நோன்பை மிஸ் பண்ணிடக்கூடாது, இந்த மாதிரி எல்லா நேரங்கள்லையும் அல்லாஹுடைய காரியங்கள் தான் அவனுக்கு நினைவு வந்துக்கிட்டே இருக்கும். அவங்கள பார்த்து தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க, உனக்கு பயனளிக்கும் காரியங்களையே நீ ஆசைப்படு, இறைவனிடம் அதுக்காக உதவி தேடு, தளர்ந்துராதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு, அதுவும் பலமான இறை நம்பிக்கையாளர் எப்படி இருக்கணும், அவனுக்கு பயனளிக்கிறது மேலே தான் ஆசைப்படணும். அதே மாதிரி இறைவன்கிட்ட அதுக்காக வேண்டி உதவி தேடணும். அதுலேருந்து நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, தளர்ந்துடக்கூடாது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அடுத்து ஒரு துன்பம் வந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த துன்பம் வரப்போது என்ன சொல்லக்கூடாது, இப்படி நடந்திருந்தால் அப்படி ஆயிருக்கும், நான் இப்படி போயிருந்தா அப்படி ஜெயிச்சிருப்பேன், அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஒன்ஸ் முடிஞ்சிருச்சுன்னா அது அல்லாஹுடைய விதியில உள்ளது, முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கணும். இந்த இருந்தால், பண்ணால், நான் செய்திருந்தால் அப்படிலாம் சொல்றது ஷைத்தானுடைய செயலுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம சில நேரங்களில் பார்க்கலாம், சில விஷயங்களை நம்ம பண்ணுவோம், அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா நான் அப்படி செஞ்சிருந்தா இப்படி ஆயிருக்கும், இப்படி செஞ்சிருந்தா அப்படி ஆயிருக்கும், நம்மளே வந்து என்ன பண்ணிப்போம், நம்ம சொல்லிப்போம். ஆனால் என்ன நடக்குன்னு இருக்கோ அதான் நடக்கும். நம்ம சொல்லலாம். சில நேரங்களில் எப்படி தெரியுமா சொல்லலாம், அதாவது நான் வந்து சீக்கிரமாக போயிருந்தேன்னா அந்த பஸ்ஸை பிடிச்சிருக்கலாம், நான் வந்து படிச்சிருந்தேன்னா ஒழுங்காக அந்த பரீட்சையில் ஜெயிச்சிருக்கலாம், இப்படி சொல்கிறோன்னா அது நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்கணும், நம்ம இனிமே கிளம்பும் போது சீக்கிரம் கிளம்பணும், நம்ம இனிமே அடுத்த எக்ஸாமில் வந்து நம்ம நல்லா படித்து நல்ல மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வேண்டி நான் படித்தா நல்ல மார்க் எடுத்திருக்கலாம் அப்படின்னும் போது நான் அடுத்தது படிக்கணும் அப்படிங்கிற நினைப்போடு இருக்கணும். ஆனால் நம்ம வந்துட்டு நம்ம ஒன்று பண்ணதுனால இதை மாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லாருமே நார்மலாக இந்த மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், இப்படி பண்ணால் இப்படி பண்ணியிருந்துருக்கலான்னு. ஆனால் அதை எதுக்கு சொல்லணும்னா நம்ம நம்மளுடைய விஷயங்களை சீர்திருத்திக்கிறதுக்காக வேண்டி சொல்லலாமே தவிர விதியை மாத்திரலாம் அப்படிங்கிற நினைப்போட நம்ம அந்த வார்த்தைகளை சொன்னால் அது ஷைத்தானுடைய காரியத்துக்கு தான் வழிவகுக்கும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன சொல்லணும்னா, கத்தர் அல்லாஹு மாஷா ஃபால், அல்லாஹ்வின் விதிப்படி நடந்தது, அல்லாஹ் நாடியதை செய்து விட்டான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒன்ஸ் ஒரு விஷயம் முடிஞ்சிச்சுன்னா நம்ம இப்படி இருந்தால் அப்படி ஆயிருந்திருக்கோம், அப்படி இருந்தால் இப்படி ஆயிருக்கலாம் பேசக்கூடாது.
நம்ம அடுத்த நாளிலேருந்து நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில நல்ல பழக்கங்களுக்காக வேண்டி வேணால் அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லாமே தவிர விதியை வச்சு நம்ம சொல்லக்கூடாது. கத்தர் அல்லாஹு மாஷா ஃபால், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, அல்லாஹ் நாடினது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இது அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் கூட ஒரு வசனம் மூலியமாக சொல்லி காட்டுறான். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் நிராகரிப்போரை போன்று ஆகிவிடாதீர்கள். பூமியில் பயணம் செய்தோ அல்லது போர் வீரர்களாகியோ போய்விட்ட தம் சகோதரர்களை பற்றி அந்நிராகரிப்பவர்கள் கூறுகின்றனர், அவர்கள் நம்முடனே இருந்திருந்தால் இறந்திருக்கவும் மாட்டார்கள், கொல்லப்பட்டிருக்கவும் மாட்டார்கள் என்று. இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அதாவது போரில் போய் உயிரிழந்த அந்த மனிதர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய சகோதரர்கள் அவங்களுடைய உறவினர்கள் என்ன சொல்லுவாங்களாம், அவங்க அதுக்கு போகாமல் இருந்திருந்தால் உயிரோடு இருந்திருப்பாங்க, அவங்க அதுக்கு போனதுனால தான் வந்து உயிர் போயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போது இந்த ஒரு காரியம் தவறான காரியம், இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடாது. அல்லாஹ் என்னைக்கு நாடுறானோ அன்னைக்கு அந்த உயிர் பிரிய தான் போகுது. உயிர் பிரியறதுல வந்து நம்மளுடைய தவறு மற்றவங்களுடைய தவறு அப்படின்லாம் பேசக்கூடாது. அதனால் வந்துட்டு நிராகரிப்பவர்கள் வந்து அப்படி வந்து சாக்கு சொல்லுவாங்களாம், அவங்க கூடயே இருந்திருந்தால் இப்படி ஆயிருக்காது அவங்களுக்கு அப்படின்லாம் சொல்லி. ஸோ இனிமே வந்து நம்ம இந்த மாதிரி நம்மளா வந்துட்டு இப்படி இருந்தால் அப்படி ஆயிருக்கும், அப்படி இருந்தால் இப்படி ஆயிருக்கலாம் நம்ம சொல்லவே கூடாது அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த ஹதீஸ் மூலியமாக புரியுது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எப்போவுமே அல்லாஹுடைய காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் இப்படி செஞ்சுருந்தா அப்படி ஆயிருக்கும், அப்படி செஞ்சுதான் இப்படி ஆயிருக்கும்னு சொல்லி நம்ம வந்து பலகீனமான பேச்சுக்களை பேசாமல் எல்லாமே அல்லாஹுடைய நாட்டப்படி தான் நடக்குது அப்படின்னு பலமான முஸ்லீமாக எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்திருந்தால் நமக்கு வந்து எல்லா விதத்துலேயுமே வந்து அல்லாஹ் தாலா நன்மையை கொடுப்பான் அப்படிங்கிறது தெரியுது. அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் பலமான முஸ்லீம்களை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.